Hello friends, welcome to my channel. Hello friends, இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து குதிரைவாலி அரிசி வச்சு நம்ம வந்து இன்றைக்கி சாம்பார் சாதம் பண்ணலாம். இது ஒரு டம்ளர் குதிரைவாலி அரிசி எடுத்து வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்படி செய்யலாங்கிறத சொல்கிறேன். ஒரு குக்கரில் எண்ணெயும் நெய்யும் விட்டுக்கோங்க. கடுகு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை போட்டிருக்கேன். அதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் இதில் வந்து எல்லா காயும் போட்டிருக்கேன். என்னென்ன காய் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி, இதில் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே நான் போட்டிருக்கேன். நல்லா ஹெல்த்தியாக செய்கிறதுக்காக நான் வந்து இன்றைக்கி வந்து சாம்பார் சாதம் தான் பண்ணுறேன். அது குதிரைவாலி அரிசி வச்சு நான் பண்ணுறேன். நீங்களாம் வந்துட்டு குதிரைவாலி அரிசியில் வந்து நீங்கள் சாம்பார் சாதம் பண்ணுவீங்களா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா ஹெல்த்தியான ரெசிபி தான் இது. இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டாச்சு. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி, கொஞ்சம் புளியும் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் கரைச்சி ஊற்றிக்கோங்க. நாம் பாசிப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் போட்டுக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து இது நல்லா கொதிக்கிட்டும். நம்ம வந்து காரத்துக்கு நான் வந்து இன்றைக்கி வரமிளகாத்தூள் தான் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து கலக்கி விடுங்க. இது நல்லா கொதிக்கிட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கோங்க. நல்லாவே வந்து கொதிச்சு வருது. இந்த டைமில் நம்ம அரிசி போட்டுக்கலாம். நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறையா காய் போட்டு சாம்பார் சாதம் பண்ணலாம். அதுவும் வந்துட்டு குதிரைவாலி இந்த மாதிரி இந்த மாதிரி அரிசியிலலாம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வந்துட்டு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து குதிரைவாலி அரிசி வந்து நம்ம இதில் போட்டுடலாம். நல்லா வந்து கொதிச்சு வந்திருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கர் மூடி வச்சு நீங்கள் ஒரு மூணு நாலு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. நல்லா வெந்துடும். இறக்கிக்கிட்டோம்னா வந்து நமக்கு வந்து குதிரைவாலி அரிசியில் சாம்பார் சாதம் ரெடி ஆகிடும். இது விசில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு.
இங்கே பாருங்கள், நாலு விசில் விட்டு இறக்கியாச்சு. சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா இதை நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.